ஹலோ ஹலோ, எங்க போற?
அதுக்குரிய பிள்ளைகளுக்குரிய பாதுகாப்பாக பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கு. இதில் போட்டுக்கொண்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, பிள்ளைகளை ஒழுங்காக நாங்கள் பாதுகாப்பான இடத்துக்கு அகற்றுவதற்கு முழு செயற்பாடுகளையும் மேற்கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். சகல ஆசிரியர்களும் உடனடியாக நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. நாங்கள் இருந்தால் எங்களுக்கு சைரன் ஒலிக்கைக்குள்ளே நாங்கள் வெளியே போனோம்னா எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும், சைரன் ஒலிச்சு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு தான் கடல் அந்த இதை மூவ் பண்ண தொடங்கும். ஆனாலும் நாங்கள் துணிவுடன் நாங்கள் இந்த எந்த ஒரு கர்மங்களையும் செயற்பட வேண்டும். சகல மாணவர்களும் நீங்கள் பயப்படக்கூடாது. நீங்கள் பயப்பட்டால் இந்த பிள்ளைகள் எல்லாரும் பயப்பட்டீங்கன்னா நீங்கள் அனர்த்த மாவட்டத்துக்குரிய சகல பயிற்சிகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. எவ்வாறு மாணவர்களை வழிநடத்துவது, எவ்வாறு நீங்கள் மாணவர்களை கொண்டு அந்த இடத்துக்கு கொண்டு செல்வது என்ற எல்லா விடயங்களையும் நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கிறீர்கள். அதன்படி செயற்படுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. உடனடியாக உங்கள் செயற்பாடுகளில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சொல்லுங்க. இல்லை இல்லை இல்லை, எங்களுக்கு எவக்குவேஷன் மெசேஜ் வரல தானே.
ඔයාලා එහෙනම් එන්න මෙතන ඉස්කෝලේට මේ එන්න මේ වණිගගෙන් අපි ඉන්න ඉස්කෝලේ නම අහගෙන එතනට එන්න.
கழிச்சிட்டியாடா?
பொதுமக்களுக்கான தங்களுடைய குடும்ப பதிவினை பின்னர் தங்களுடைய மண்டபத்துக்கு இங்கே கொண்டு அதன் பின்னர் பிரதான மண்டபத்துக்கு அருகில் அமைக்கப்பட்டிருக்கின்ற
குடியை சுருக்கி போட்டு போங்க, குடியை சுருக்குங்க, குடியை.
பொறுப்பா புள்ளியா
ம்.
ப்ரோக்ராம் அதில் இந்த ப்ரோக்ராம் வைக்கிறது இதெல்லாம் வைக்கிறது.
ஒளி விழாக்கு போட்டது, ஒளி விழாக்கு போட்டது. நான் நினைக்கிறேன் இது சும்மா சேர்ப்பாங்க போல.
கரையெல்லாம் போட்டுருக்காங்க.
போட்டிருக்கேன்.
ஆமி தான் ப்ரோக்ராம் செய்கிறாங்க.
சொல்லி நாங்கள் போனால் என்ன அவசரம் கொஞ்சம் தெரியுங்க.
ரைட். தம்பி பாரு.
ஓராம் தேதி அதுல களத்தை வெட்டுற வீடியோ போறேன்.
வெளியேறும் பார். ரெண்டு பேரும் போவோம். நான் சூம் கிளாஸில் இருந்தேன்னா எடுத்தேன். அங்கே ஒரு ஃபோட்டோ.
நடைபெற்றது. இந்த ஒத்திகையிலே வந்து யாழ் மாவட்டத்திலே நாங்கள் மிகவும் கூடுதலான பாதிப்பு உள்ளாகிற பிரதேசமாக பருத்தித்துறை பிரதேச செயலர் பிரிவை தெரிவு செய்திருந்தோம். அந்த வகையிலே பிரதேச செயலர் பிரிவிலே வந்து J401 கிராம அலுவலர் பிரிவில் சுப்பர்மடம் கிராமத்தை நாங்கள் இந்த வெளியேற்றுகைக்காக சுனாமி ஒத்திகைக்காக தெரிவு செய்திருந்தோம். குறிப்பாக அதுவும் மெதடிஸ்ட் கல்லூரி உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடலுக்கு மிக அருமையில் உள்ள ஒரு பெண்கள் பாடசாலை. கிட்டத்தட்ட 2000 மாணவர்களுக்கும் மேலே 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கல்வி பயில்கின்ற கல்வி கற்பிக்கின்ற ஒரு பாடசாலையாக காணப்படுகின்றது. எனவே அந்த வகையில வந்து இந்த பாடசாலை வந்து மிகவும் இலகுவில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு வகையிலே அமைந்திருக்கின்ற வகையில வந்து அதுடன் சேர்த்து கிராம மக்களையும் ஒன்றிணைத்து நாங்கள் இந்த சுனாமி ஒத்திகைக்கு பயன்படுத்தி இருந்தோம். அந்த வகையிலே வந்து எங்களுடைய பிரதேச செயலாளர் அவர்களுடைய சிறந்த ஒத்துழைப்பு, அரசாங்க அதிபருடைய வழிநடத்தல் என்ற வகையிலே வந்து மற்றும் பாடசாலை சமூகம் மக்களுடைய ஒத்துழைப்பில் வந்து நாங்கள் மிக நேர்த்தியாக வந்து மிக குறுகிய நேரத்தில் வந்து நாங்கள் வந்து மக்களை வந்து பாதுகாப்பு ஸ்தலத்துக்கு வந்து நாங்கள் ஒருங்கிணைக்கக்கூடியமாக இருந்தது. குறிப்பாக நான் நினைக்கிறேன், நாங்கள் எங்களுடைய நேர கணக்கீடு பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ஒரு 30 நிமிடம் எங்களுக்குரிய வெளியேற்றுகையுரிய எங்களுக்குரிய எச்சரிக்கை வந்ததிலிருந்து நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு 30 நிமிஷத்துக்குள்ள மக்களை வந்து நாங்கள் பாதுகாப்பு நிலையத்துக்கு கொண்டு வரக்கூடியதாக இருப்பது என்பது எங்களுக்கு மிகவும் ஒரு வெற்றிகரமான ஒரு வெளியேற்றுகையாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் என்னென்னு சொன்னால் கடந்த முறை நாங்கள் 2004 நாங்கள் சுனாமி பார்க்கல வந்து 6:58க்கு சுமாத்ரா தீவிர நடந்த பூமி அதிர்வின் பிரகாரம் வந்து எங்களுக்கு 8:30க்கு எங்களுக்கு முதலாவது அலை அடிக்கக்கூடியதாக இருந்தது. அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலும் 32 நிமிஷங்களும் தான் எங்களுக்கு அந்த இடைவெளியாக காணப்பட்டது. அதில் வந்து நாங்கள் குறிப்பாக பார்க்கின்ற பொழுது இது எங்களுக்கு சர்வதேச இந்தியா, இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலிருந்து நாங்கள் இதுக்குரிய தகவலை பெற்றுக்கொள்கிறபடியால் நாங்கள் சர்வதேச நாடுகளுக்குரியலிருந்து நாங்கள் இந்த எச்சரிக்கையை பெற்று எங்களுடைய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அவசர செயற்படுத்துகை மையம் 24 மணி நேரம் என்ற எமர்ஜென்சி ஆபரேஷன் சென்டரில் இருந்து எங்களுக்கு மாவட்ட செயலகத்துக்கு வந்து மாவட்ட செயலகத்தில் இப்போ அரசாங்க அதிபருடைய அனுமதியோடு நாங்கள் வந்து பிரதேச செயலகங்களுக்கு ஊடாக நாங்கள் இந்த வெளியேற்றுகைக்கு போகின்ற பொழுது எங்களுடைய நேரம் வந்து அதில் ஒரு கணிசமான நேரம் வந்து எங்களுடைய பரிமாற்றத்துக்குள்ள போகும். அந்த வகையில் வந்து நாங்கள் இன்றைய நிகழ்வு வந்து நாங்கள் ஒரு 30 நிமிடங்களுக்குள்ள வந்து நாங்கள் குறிப்பாக வந்து இந்த மக்களையும் இந்த மாணவர்களையும் வந்து நாங்கள் வெளியேற்றுகை என்பது ஒரு சிறந்த ஒத்திகையாக தான் நான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் வந்து நாங்கள் அனைத்து மாவட்ட மத்திய நிலையம் சார்பில் இங்கு வருகின்ற மக்கள், பங்களிப்பு செய்த நிறுவனங்கள் மற்றும் பாடசாலை சமூகம் மற்றும் எங்களுடைய மதிப்புக்குரிய அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர் மற்றும் முப்படையினர், போலீசார் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு நான் நினைக்கிறேன், நான் இதில் கன நேரமாக உங்களை வினைக்கெடுத்தாமல் அரசாங்க அதிபர் அவர்களை சிறு உரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே இந்த சுனாமியினுடைய அனர்த்தம் அல்லது அதனுடைய தாக்கம் தொடர்பாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றது. அதே வேளையிலே ஒரு சுனாமி நிலைமை ஏற்படும் பட்சத்திலே நாங்கள் எவ்வாறு பாதுகாப்பு நிலைமைகளை சமாளித்து அதுக்கு தக்க வகையிலே எங்களுடைய உயிர்களையும் உடைமைகளையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு ஒத்திகை நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. குறிப்பாக இலங்கையிலே 4 மாவட்டங்களிலே இந்த ஒத்திகை நிகழ்வு நடைபெற்றது. நாங்கள் காலையிலே மாவட்ட செயலகத்திலிருந்து இந்த ஒத்திகையினுடைய அனைத்து நிகழ்வுகளையும் ஒருங்கிணைக்கின்ற செயற்பாட்டை மேற்கொண்ட நிலையிலே நாங்கள் இன்று இந்த பாடசாலைக்கு மெத்தடிஸ்ட் உயர் பாடசாலைக்கு நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். ஆகவே அந்த வகையிலே இந்த சுனாமியினுடைய தாக்கம் ஏற்பட்ட போது நான் நினைக்கின்றேன் இதில் இருக்கின்ற பாடசாலை மாணவர்கள் பிறந்திருப்பதற்குரிய வாய்ப்பு இல்லை. 2004ஆம் ஆண்டு இந்த சுனாமி அலை ஏற்பட்டது. இதில் இருக்கின்ற பிள்ளைகள் பெரும்பாலும் 2007ஆம் ஆண்டு அளவிலே அல்லது அதற்கு பின்னர் பிறந்தவர்கள் தான் இதில் இருக்கின்றீர்கள். ஆகவே நான் நினைக்கின்றேன் நீங்கள் நேரடியாக அதிலே பங்கு பெறாது விட்டாலும் அதனுடைய தாக்கம் அல்லது அதனுடைய சேதம் தொடர்பாக நீங்கள் நன்கு அறிந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய குடும்பங்களிலே பல்வேறுபட்ட இழப்புகள் அல்லது பல்வேறுபட்ட அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதே போல இதிலே பல பொதுமக்களும் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே ஒரு சுனாமி அனர்த்தம் ஏற்படுற போது எவ்வாறு நாங்கள் எங்களுடைய உயிர்களை உடைமைகளை காப்பாற்ற வேண்டும் அல்லது அதற்கு எவ்வாறு உத்தியோகத்தர்கள், அதிகாரிகள், முப்படையினர், போலீசார் செயற்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு செயல்பாடாக இந்த செயல்பாடு அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இதில் ஒத்துழைத்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளையிலே இத்தகைய ஒரு அனர்த்தம் ஏற்படுகின்ற போது உண்மையிலே நாங்கள் இவ்வாறு அனர்த்தத்துக்குரிய முன்னாயத்த செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற போதிலும் உண்மையிலே ஒரு அனர்த்தம் ஏற்படுகின்ற போது நாங்கள் சரியான முறையிலே செயற்பட பலரும் தவறுவிடுகின்ற நிலைமை காணப்படுகின்றது. ஆகவே பிள்ளைகள் இதிலே கூடுதலாக இருக்கின்றீர்கள். உங்களிடத்திலே சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் நீங்கள் இந்த சமூகத்திலே சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் இத்தகைய இளம் பிள்ளைகள் சரியான முறையிலே இவற்றை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இந்த சூப்பர் மடம் கிராம அலுவலர் பிரிவிலே இருக்கின்ற பொதுமக்களையும் அந்த பிரிவிற்குள்ளே வருகின்ற பாடசாலை மாணவர்களையும் இணைத்து இந்த ஒத்திகை நிகழ்வை மேற்கொண்டிருக்கிறோம். ஆகவே உண்மையிலே இந்த ஒத்திகையுடைய நோக்கம் இவ்வாறான ஒரு அனர்த்தம் அல்லது இவ்வாறான ஒரு துன்பம் நிகழ்கின்ற போது நீங்கள் ஒவ்வொருவரும் எவ்வாறு உங்களையும் உங்களுடைய சமூகத்தையும் உங்களுடைய உடைமைகளையும் காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு முன்னாயத்த செயற்பாடாக இந்த செயற்பாடு அமைந்திருக்கின்றது. ஆகவே இவ்வாறான அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற போது நாங்கள் அதிலிருந்து மீள்வதற்கான ஒரு முயற்சியாக இதனை நாங்கள் பார்த்து நிற்கின்றோம். அந்த வகையிலே உண்மையிலே இன்று இந்த நிகழ்வுக்காக எங்களுடைய மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு, குறிப்பாக பருத்தித்துறை பிரதேசத்துடைய பிரதேச செயலாளர்கள், பிரதேச செயலகத்துடைய உத்தியோகத்தர்கள், அதே வேளையிலே இராணுவம், கடற்படை, விமானப்படை மற்றும் போலீசார், அதே வேளையிலே இந்த நிகழ்வோடு ஒன்றிணைத்ததாக இலங்கை செஞ்சிலுவை சங்கம் உட்பட பல்வேறுபட்ட சமூக மட்ட அமைப்புகள் இங்கே பங்காற்றி இருக்கின்றார்கள். அதே வேளையிலே இந்த முதலுதவி செயற்பாடுகளை மேற்கொள்வதற்காக சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை, குறிப்பாக இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பாடசாலைகளுடைய அதிபர்கள், ஆசிரியர்கள், வட இந்து மகளிர் பாடசாலையினுடைய பாடசாலை சமூகத்தினர், அதே வேளையிலே இந்த மெதடிஸ்த பெண்கள் உயர்தர பாடசாலையினுடைய அதிபர், உண்மையில் அவர்களுக்கு விசேட நன்றிகளை கூற வேண்டும். இந்த
நான் சூம் கிளாஸில் இருந்தேன், எடுத்தேன். அங்கே ஒரு ஃபோட்டோ.
வாய சும்மா வச்சுங்க.
ம் நோமலா.